இந்த 2025ஆம் ஆண்டில் புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு சவுதி அரேபியாவுக்கு பல மில்லியன் கணக்கான முஸ்லீம்கள் போயிட்டுருக்காங்க. இதிலே மிக முக்கியமாக கடந்த 20 நாட்களுக்குள்ள புனித கௌபா மஸ்ஜிதுல் ஹரம் பகுதியில் கிட்டத்தட்ட 2.9 மில்லியன் மக்கள் வந்து யாத்ரீகர்களாக வந்திருக்காங்க, தொழுகைகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சில செய்திகள் வந்து சொல்கிறாங்க. இந்த காணொளி நேற்று இரவு வந்து எடுக்கப்பட்டது. அதாவது நேற்று இரவு புனித ஹரம் மஸ்ஜிதில் தராவீஹ் தொழுகை வந்து நடத்திட்டு இருக்கும் பொழுது ஹரம் பகுதியில் இடம் இல்லாததன் காரணமாக பாதைகளில், அதாவது ஹரத்தை அண்டிய பகுதிகளில் உள்ள பாதைகளில் மக்கள் தொழுகிற காணொளி தான் இது. கிட்டத்தட்ட புனித காபா ஹரம் மஸ்ஜிதில் இருந்து 3.5 கிலோமீட்டர் வரைக்குமே வீதிகளில் மக்கள் வந்து ஒன்று கூடி இரவு நேர தொழுகைகளில் வந்து ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வெளியாகி இருந்தது. கடைசி 10 அப்படிங்கிறதுனால மக்கள் அதிகம் வந்து தொழுகிறதுக்காக கௌபாவை நோக்கி ஹரம் ஷரீஃபை நோக்கியும் வந்து வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு.